உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இந்த பொங்கல் ஸ்பெஷலாக கடந்த ஜனவரி 10ஆம் தேதி நம்ம thala ajith நடிப்பில் விஸ்வாசம் திரைப்படம் ரிலீஸ் ஆகி தற்போது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆகி 11 நாட்கள் ஆகியும் இன்னும் நிறைய தேட்டர்ஸில் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு வந்து ஃபேன்ஸ் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சமயத்தில் சமீபத்தில் திருப்பூரில் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து பாஜகவில் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து வைரலாக பரவிட்டு வந்தது. இந்த சமயத்தில் இதுக்கு வந்து பதிலளிக்கிற விதமாக நம்ம thala ajith வந்து நேற்று ஒரு அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் நம்ம thala ajith வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிவிச்சிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அரசியலில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு, என்னுடைய அதிகபட்ச அரசியலில் லைனில் நின்று ஓட்டு போடுறதா அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியல் வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் ரசிகர்கள் மன்றத்தையே கலைச்சேன் அப்படின்னு, என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய படிப்பு, வேலை, அதுக்கப்புறமா அவங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய அட்வைஸும் கொடுத்துருக்காரு. இந்த அறிக்கையை பார்க்கும்போது அஜித் வந்து சிறந்த நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு சிறந்த மனிதர் அப்படின்றத வந்து நிறைய விஷயங்களை வந்து ப்ரூவ் பண்ணுது. இந்த அறிக்கையை வந்து தற்போது நிறைய பேர் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பிக் பாஸ் ஆர்த்தி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, thala ajith அண்ணா கெத்து ஆஸ் ஆல்வேஸ், வாழு வாழ வீடு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஜோதிமணி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் நடிகர்கள் உள்ளிட்ட யாருக்கும் அரசியலுக்கு வருவதற்கான உரிமை உண்டு. நடிப்பை தாண்டி தனது சுயநலத்திற்காகவும் அதிகாரத்திற்கு அணுக்கமாக இருப்பதற்காக மட்டுமே பல வருடங்களாக அரசியலை பயன்படுத்துபவர் மத்தியில் அஜித்தின் இந்த தெளிவு மரியாதைக்குரியது. தலை எப்போதும் ஒரு தனிரகம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கை மூலமாக நம்ம thala ajith வந்து அரசியலில் வந்து தனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் பாஜகவுக்கு ஒரு கடுமையான பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம thala ajithுடைய இந்த அறிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.